காலை பொழுது டைரசிக்கு மட்டுமல்ல ஜேனுக்கும் உதயம் ஆகிறது. தோவா வீட்டிலிருந்து வெளியே வந்த ஜேன் காட்டிற்குள் மலர்ந்து சிரித்துக் கொண்டிருக்கும் பூக்களை சுற்றி வட்டம் அடித்துக் கொண்டிருக்கும் வண்ணத்து பூச்சிகளை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறாள். யார் இந்த அழகி நமக்கு போட்டியாக என்று எண்ணமிட்ட அழகான குருவிகள் ஜேனை வட்டம் இடுகின்றன. அப்பொழுது வானத்தில் இருந்து எலேரா பறந்து வந்து ஜேன் அருகில் இறங்குகிறாள். எலேரா ஜேனிடம், என்ன நன்றாக தூங்கினாயா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்று கேட்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று கூறிய ஜேன் சற்று தயக்கத்தோடு, ரோவாக்கு ஒரு மகன் இருக்கிறான், பெயர் ரேவன். அவனை பார்த்தால்தான் சற்று பயமாக இருக்கிறது என்று கூறினாள். அப்பொழுது திடீரென்று அங்கு வந்த ரேவனைக் கண்டு ஜேன் திடுக்கிடுகின்றாள். அவளிடம், இங்கு தனியாக என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்க, இல்லை சும்மாதான் என்று சமாளிக்க, வீட்டில் உன்னை காணவில்லை என்றுதான் தேடி வந்தேன் என்று கூறி தன் வீட்டை நோக்கி ரேவன் நடக்கிறான். இவர்தான் ரேவன். நீங்கள் என் பக்கத்தில்தானே இருந்தீர்கள், உங்களை ரேவன் பார்க்கவில்லை போல் தெரிகிறது என்று சந்தேகத்தோடு கேட்க, எலேரா அவளிடம், அவன் கண்ணுக்கு நான் தெரிய மாட்டேன், உன்னால் மட்டுமே என்னை பார்க்க முடியும் என்று கூறினாள். அப்பொழுது மிருகங்களின் தேவதை ஃபவுனா ஒரு மரத்தில் வந்து அமர்கிறாள். அதை பார்த்த எலேரா, நீ வீட்டுக்கு செல், நான் சற்று நேரம் கழித்து வருகிறேன் என்று கூறி பறக்கிறாள். ஜேன் வீட்டை நோக்கி நடந்து செல்கிறாள். என்ன விஷயம், எதற்கு தேடி வந்திருக்கிறாய் என்று எலேரா கேட்க, இளவரசிக்கு ஆபத்து வரப்போகிறது. இன்று காலையில் நாடியா என்னிடம் வந்து இன்றைக்கு வனவிலங்குகள் இளவரசிக்கு எந்த பாதுகாப்பையும் கொடுக்க கூடாது என்று கேட்டுக்கொண்டாள். நீ உன் பாதுகாப்பை விலக்கி விட்டாயா என எலேரா கோபத்தோடு கேட்க, நான் என்ன செய்ய முடியும்? நான் உங்கள் இருவருக்கும் பொதுவானவள், யார் கட்டளை இட்டாலும் அதை நிறைவேற்றுவது எனது கடமை என்று கூற, அப்படி ஆனால் உனக்கு கட்டளை இடுகிறேன், மீண்டும் இளவரசிக்கு பாதுகாப்பு கொடு என்று எலேரா கடுமையாக கூறினாள். அது முடியாது. ஒரு நாள் நான் உங்கள் ஒருவரின் கட்டளைக்குதான் அடிபணிய முடியும் என்று கூற, எலேரா யோசனையுடன் அமைதியானாள். இளவரசியை கொல்ல ஏதோ திட்டம் தீட்டிதான் பாதுகாப்பை விலக்கினாள என எலேரா கேட்க, நிச்சயம் அப்படி நடக்க வாய்ப்பு உள்ளது. அதுதான் உன்னிடம் தகவல் சொல்ல வந்தேன்.
நீ ஏதாவது செய்து இளவரசி ஜேனை காப்பாற்று, நான் வருகிறேன் என்று கூறி பறந்து செல்கின்றாள். உப தளபதி தலைமையில் படை வீரர்கள் காட்டிற்குள் நுழைகிறார்கள். தன் உயிருக்கு நேரவிருக்கும் ஆபத்தை உணராமல் ஜேன் வண்ணத்துப் பூச்சிகளை பிடித்து விளையாடிக் கொண்டிருக்கிறாள். தன்னுடைய வீட்டில் அடைக்கலம் தேடியிருக்கும் ஒரு அபலை பெண்ணிற்கும் அவள் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து விட்டால் தன் தாய்க்கும் தனக்கும் ஏற்பட இருக்கும் ஆபத்தை உணராமல் ரேவன் அம்பை கொண்டு முயல் வேட்டையாடிக் கொண்டு இருக்கிறான். என்ன செய்யலாம் என்று யோசித்த எலேரா புத்தி தேவதை ஆரனை அழைக்கிறாள். அவரிடம் நடந்த விவரங்களை கூற, நாடியா என்ன திட்டமிடுகிறாள் என்பது உன் ஞான திருஷ்டியில் அறிந்து கொள் என்று எலேரா கூற, அது முடியாது. நான் எதை செய்ய திட்டமிடுகிறேன் என்பதை நாடியாவால் அறிந்து கொள்ள முடியாது. அதுபோல் அவள் என்ன செய்ய திட்டமிடுகிறாள் என்பதை என்னால் அறிந்து கொள்ள முடியாது. இந்த போட்டியில் நிபந்தனைகளில் இதுவும் ஒன்று என்று கூற, அப்படியானால் நாம் உடனடியாக காட்டிற்கு வெளியே சென்றுதான் பார்க்க வேண்டும். சரி, சென்று பார்ப்போம் என்று கூறி இருவரும் வானத்தில் பறந்தனர். காட்டிற்குள் வந்து கொண்டிருந்த படைவீரர்கள் நதியை கடக்கின்றார்கள். பெரும்படையுடன் மீண்டும் காட்டிற்குள் இளவரசியை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட எலேரா வனவிலங்குகளின் பாதுகாப்பை நாடியா விலக்கிவிட்டாள். இனி நம் விலங்குகளை பயன்படுத்த முடியாது, என்ன செய்யலாம் என கேட்கிறாள். உடனே ஆரின், இதற்கு எதற்கு பயப்படுகிறாய்? விலங்குகள் இல்லாவிட்டால் போகட்டும், இயற்கை நம் கட்டுப்பாட்டில்தானே இருக்கிறது என்று கூற, மறந்துவிட்டேன், நெருப்பை வைத்து வரும் வீரர்களை உயிரோடு கொளுத்தி விடுகிறேன் எனக் கூறிய நாடியா நெருப்பு தேவதை அழைக்க அவள் முன் நெருப்பு தேவதை வருகிறாள். எலேரா அவளிடம், காட்டிற்குள் டைரஸ் படை வீரர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நதியை கடந்து மரங்கள் இல்லாத சமவெளியில் கடக்கும்போது அவர்களை நெருப்பினால் எரித்துக் கொன்றுவிடு என்று ஆணையிடுகிறாள். அப்படியே செய்கிறேன் என்று நெருப்பு தேவதை செல்ல எலேரா ஆரினிடம், வா, நடப்பதை வேடிக்கை பார்ப்போம் கூற இருவரும் சமவெளியை நோக்கி பறக்கின்றார்கள். ஆற்றைக் கடந்த படை வீரர்கள் புற்கள் நிறைந்த சமவெளியை அடைகிறார்கள். அவர்களை உபத்தளபதி வேகமாக செல்லுங்கள் என ஆணையிடுகிறான். நெருப்பு தேவதை சமவெளிக்கு வந்து வீரர்களை சுற்றி இருக்கும் புற்களில் தீ வைக்கிறாள். தங்களை சுற்றி நெருப்பு சூழ்ந்து கொண்டதை சற்றும் எதிர்பாராத போர் வீரர்கள் சிதறி ஓட அவர்களின் உடலில் தீ பிடித்துக் கொள்கிறது. அவர்கள் தப்பித்து ஓட முடியாமல் ஒவ்வொருவராக சுருண்டு விழுகிறார்கள். அவர்களின் அலறல் சத்தம் வானத்தை எட்டுகிறது. உப தளபதி கேரஸ் தப்பித்து ஓட முடியாமல் நதியில் விழுகிறான்.
தூரத்தில் அலறல் சத்தம் கேட்பதை கேட்ட ரேவன் மீன் பிடிப்பதை விட்டுவிட்டு சத்தம் வரும் திசையை நோக்கி ஓடி வருகிறான். படைவீரர்கள் தீயில் கருகுவதை வானத்தில் இருந்து வேடிக்கை பார்த்த நாடியா கோபமடைகிறாள். நீர் தேவதையே, இங்கே வா என்று நாடியா கோபமாக அழைக்கிறாள். நீர் தேவதை உடனே அங்கே வருகிறாள். நீ உடனே மழையை பொழிந்து தீயை அணை என்று உத்தரவிடுகிறாள். அவள் உத்தரவை கேட்ட நீர் தேவதை வானத்தை நோக்கி பறக்கிறாள். ஓடி வந்த ரேவன் சமவெளியில் பல வீரர்கள் தீயில் எரிந்து கருகிக் கொண்டிருப்பதை வியப்புடன் பார்க்கிறான். அப்பொழுது வானத்திலிருந்து திடீரென மழை பொழிகிறது. வெந்த புண்ணில் மழை நீர் பட்டதால் படைவீரர்கள் அலறி துடித்து கீழே விழுகின்றனர். பெரும் மழை தீயை அணைக்கின்றது. நாடியா கீழே இறங்கி பார்க்கிறாள். படைவீரர்கள் கருகிப் போய் கிடக்கின்றனர். அவர்கள் சடலங்கள் மீது மழை தண்ணீர் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. கோபத்துடன் பார்த்த நாடியா கோபத்துடன் தரையை உதைக்கிறாள். அவள் முன்னால் எலேராவும் ஆரினும் இறங்கி நிற்கிறார்கள். என்ன உன் திட்டம் தோல்வியடைந்து விட்டதா என சிரிப்புடன் எலேரா கேட்க, கோபம் அடைந்த நாடியா, உன் திட்டம் வெற்றி அடைந்துவிடும் என்று நினைக்காதே. இன்னும் மூன்று நாளில் இளவரசியை கொன்று விடுகிறேன் என்று கோபமாக கூற, உடனே ஆரின், இளவரசியை கொல்ல உனக்கு மூன்று நாள் தேவைப்படுகிறதா? அதற்கு முன்னே இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் டைரஸ் இறந்து விடுவான். அப்போது நீ என்ன செய்வாய் என்று ஆரின் சிரிப்புடன் கேட்க, நீ என்ன சொல்கிறாய் என்று நாடியா கேட்க, ஆம், இறந்து விடுவான். அதற்கான திட்டமும் தயாராகிவிட்டது என்று ஆரின் கூற, என்ன திட்டம் என்று நாடியா மீண்டும் ஆவேசமாக கேட்க, அதை உன்னிடம் கூற முடியாது. முடிந்தால் நீயே கண்டுபிடித்துக் கொள் என்று கூறிய ஆரின், வா நாம் செல்வோம் என்று எலேராவிடம் கூற இருவரும் வானத்தில் பறந்து சென்றனர். அவர்களை வெறித்து பார்த்த நாடியா டைரஸ் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எப்படி இறப்பான் என்பதை நினைத்து குழம்பிப் போய் இறந்து கிடக்கும் படை வீரர்களை பார்த்து யோசிக்கத் தொடங்கினாள். சமவெளிக்கு வந்த ரேவன் இறந்து கிடக்கும் வீரர்களை பார்த்து திகைத்துப் போய் நிற்கிறான். யார் இவர்கள் என்று யோசனையுடன் பல வீரர்களை தூக்கிப் பார்க்கிறான். அவர்கள் இறந்து போய்விட்டார்கள் என்பதை உணர்ந்த ரேவன் ஒரு நிமிடம் யோசனை செய்துவிட்டு காட்டுக்குள் நடக்கத் தொடங்கினான். ரேவன் கண்ணில் நாடியா தெரியவில்லை. ஆனால் நாடியாவின் கண்ணில் ரேவன் தென்படுகிறான். ரேவனே ஒரு நிமிடம் யார் இவன் என்று நாடியா உற்று பார்க்கிறாள்.